Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துகள். அஹ் இந்த நாளிலுமாய் கூட தேவன் உண்மையுள்ளவர் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து நம்ம தியானிச்சிருக்கிறோம். இந்த நான்காவது நாளுமாய் கூட தேவன் எதில் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் எப்படியா சொல்லுகிறது? அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இங்க வேதம் சொல்லுகிறது, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் அசைவில்லாமல் நாம் உறுதியாக நாம் இருக்க கடவோம். ஏனென்று சொன்னால் நம் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இதற்கு ஆதாரமாய் கூட நம்ம ரோமருக்கு எழுதின புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அங்கே ஆபிரகாமை குறித்து சொல்லப்படுகிறது. அவர் எப்படிப்பட்ட மனுஷனாய் இருந்தாரா? பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ள இருக்க போகும்போது தேவனை முழு நிச்சயமாய் நம்பி அவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை கர்த்தர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு விசுவாசத்தில் வல்லவனானான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் அவருக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணாரோ அதை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவர். வேதத்துல இன்னொரு மனுஷன் இருக்கார். நம்ம ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அங்க இருபத்தி நான்காம் வசனம் இப்படியா சொல்கிறது, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவா இருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். இங்க வேதம் சொல்லுகிறது, எசேக்கியாவுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு அற்புதத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம் தேவன் உண்மை உள்ளவர். எதிலே அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறாரா? நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர் நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அந்த உண்மையுள்ள தகப்பன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தின் மேல நம்ம நம்பிக்கை இருப்போம் என்று சொன்னால், ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, எசேக்கியாவுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நடத்துவாராக. ஆமென்.